Friends, welcome to Sandhya Kutty Channel. இன்றைக்கி நம்ம Sandhya Kutty Channel மூலிமா ஒரு சூப்பரான மருந்து குழம்பு தாங்க பார்க்க போகிறோம். அதுக்கு வந்து ஒரு கடாய் ஒன்று வச்சுக்கிட்டேன். 2 டீஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் நான் சேர்த்துக்கிறேங்க. நல்லெண்ணெய் சூடாயிட்டு வந்த உடனே நல்லா வந்து சூடாயிட்டு வந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் ஒரு 3 சின்ன வெங்காயம் எடுத்து வச்சுருக்கேன். 5-6 வெள்ளை பூண்டு எடுத்து வச்சுருக்கேன். ஒரு அரை கைப்பிடி அளவுக்கு கருவேப்பிலை எடுத்து வச்சுருக்கேங்க. இதை வந்து நம்ம அப்படியே சேர்த்து விட்டுக்கலாம். இப்போ இருக்கிற கிளைமேட்டுக்கு இது போல் நீங்கள் மருந்து குழம்பு சாப்பிட்டீங்கன்னா தொண்டைக்கு இதமாகவும் இருக்கும், நம்மளுக்கு எந்த ஒரு எஃபெக்ட்டும் வராதுங்க. இப்போ மழை சீசனு பனியும் வந்து இப்போ வர்றதுக்கு ஆரம்பிச்சிடுச்சு. இந்த ஸ்டேஜில் இது போல் நீங்கள் குழம்பு செய்து சாப்பிட்டீங்களன்னா உங்களுக்கு ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். பாருங்கள், இந்த ஸ்டேஜில் நம்ம மிளகு வந்து சேர்த்துக்கலாங்க. நம்ம இப்போ இன்றைக்கி எடுத்துருக்கிற அளவுக்கு பாருங்கள், இந்த அளவுக்கு நம்ம மிளகு எடுத்திருக்கோம். உங்கள் காரத்துக்கு ஏற்ப வந்து மிளகு வந்து கூட்டவோ குறைக்கவோ செய்துக்குங்க. இப்போ அதே டீஸ்பூனில் 1 டீஸ்பூன் அளவுக்கு சீரகம் வந்து எடுத்துக்கிறேன். இப்போ இது ரெண்டுமே வந்து இந்த சீரகம் வந்து கருகாத அளவுக்கு நம்ம வறுத்து எடுத்துக்கலாம். பாருங்க, இந்த அளவுக்கு வறுபட்டு வந்த உடனே 2 மீடியம் சைஸு தக்காளி பழம் வந்து கட் பண்ணி வச்சுருக்கேன், சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதையுமே வந்து நம்ம வதக்கி விட்டுக்கலாங்க. இப்போ இந்த மசாலாவுக்கு தேவையான அளவுக்கு மட்டும் இப்போ உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ இந்த மசாலா நல்லா வதங்கிறதுக்காக இந்த அளவுக்கு மட்டும் நான் உப்பு சேர்த்துக்கிறேன். ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கிட்டேன். இப்போ ஓரளவுக்கு மசிஞ்சு வர வரைக்கும் நம்ம இதை வதக்கி எடுத்துக்கலாங்க. இப்போ இது ஒரு மூடி போட்டு ஒரு 3 நிமிஷம் நம்ம வேக வச்சு எடுத்துக்கலாம். ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். இப்போ நம்ம சேர்த்துருக்க வெங்காயம், வெள்ளைப்பூண்டு, தக்காளி பழம்லாம் ஓரளவுக்கு நல்லா மசிந்து வந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம வெறும் மிளகாய் தூள் வந்து சேர்த்துக்கலாங்க. நான் வந்து 1 டீஸ்பூன் அளவுக்கு வெறும் மிளகாய் தூள் வந்து நான் சேர்த்துக்கிறேன். இப்போ ஒரு டீஸ்பூன் அளவுக்கு மிளகாய் தூள் நம்ம சேர்த்துக்கிட்டோம்னா 2 டீஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள் வந்து சேர்த்துக்கலாங்க. இப்போ இது கூடவே ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு பெருங்காயத்தூள் வந்து சேர்த்துக்கலாம். எண்ணெயில் வதக்கும் போது அந்த வாசம் வந்து நல்லாயிருக்கும். சேர்த்துட்டு ஒரு 2 நிமிஷம் வந்து இது போல் நம்ம வதக்கி விட்டுக்கலாங்க. இப்போ இந்த பச்சை வாடெல்லாம் போகிறதுக்காக கொஞ்சமாக நம்ம தண்ணி தெளிச்சிக்கலாம். பாருங்கள், இப்போ கொஞ்சமாக நம்ம தண்ணி வந்து தெளித்து விட்டுக்கலாம். அப்போ தான் வந்து நம்ம சேர்த்துருக்க அந்த மிளகாய் தூளெல்லாம் வந்து அந்த பச்சை வாடை இல்லாமல் நமக்கு நல்ல ஒரு கன்சிஸ்டன்சிக்கு கிடைக்கும்.
இப்போ இது நல்லா வந்து கொதிச்சு வரட்டும். இதையுமே நம்ம மூடி போட்டு 2லேருந்து ஒரு 3 நிமிஷம் வரைக்கும் கொதிக்க விட்டு எடுத்துக்கலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு கொதிச்சு வந்த பிறகு இதை நல்லா வந்து ஆற விட்டு ஃபைன் பேஸ்ட்டாக நம்ம அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாங்க. இப்போ ஒரு மண் சட்டி ஒன்று வச்சுக்கிட்டேங்க. மண் சட்டி நல்லா காஞ்சி வரட்டும். பாருங்கள், நல்லா காஞ்சி வந்துருச்சு. இப்போ 2லேருந்து ஒரு 3 டீஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் வந்து ஆட் பண்ணிக்கலாம். எப்பவுமே இது போல் வந்து கார குழம்பு இல்லை மருந்து குழம்பு செய்யும் போது நல்லெண்ணெய் வந்து யூஸ் பண்ணிக்கிட்டிங்களான்னா உடம்புக்கு ரொம்பவே நல்லதுங்க. இப்போ எண்ணெய் நல்லா காஞ்சி வரட்டும். பாருங்கள், எண்ணெய் நல்லா காஞ்சி வந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் 1 டீஸ்பூன் அளவுக்கு நம்ம கடுகு சேர்த்துக்கலாம். ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு வெந்தயம் வந்து சேர்த்துக்கலாங்க. இப்போ இது ரெண்டும் நல்லா பொரிஞ்சு வரட்டும். பாருங்கள், நம்ம சேர்த்துருக்க கடுகு வந்து நல்லா வெடிஞ்சு வருது. இந்த ஸ்டேஜில் 1 டீஸ்பூன் அளவுக்கு சீரகம் வந்து சேர்த்துக்கலாம். இப்போ இது பொரிஞ்சு வரட்டுங்க. இப்போ ஒரு கைப்பிடி அளவுக்கு வெள்ளை பூண்டும் ஒரு கைப்பிடி அளவுக்கு சின்ன வெங்காயம் எடுத்து வச்சுருக்கேன். இதை வந்து அப்படியே சேர்த்து விட்டுடலாங்க. இப்போ இது கூடவே ஒரு 2 இனுக்கு வந்து கருவேப்பிலையும் ஆட் பண்ணிக்கலாம். இது எல்லாம் சேர்த்து நல்லா வந்து வதக்கி எடுத்துக்கலாங்க. நம்ம சேர்த்து இருக்க வெள்ளை பூண்டு வெங்காயம் நல்லா வெந்து வரணும். அது வரைக்கும் நம்ம வதக்கி விட்டுக்கலாம். இந்த அளவுக்கு நல்லா வெந்து வந்திருக்குது நல்லாவே தெரியும் பாருங்க. இந்த அளவுக்கு நல்லா வதங்கி வந்த உடனே நம்ம பேஸ்ட்டாக அரைச்சி வச்சிருக்க விழுதை வந்து சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு ஒரு 2 நிமிஷம் வந்து அப்படியே வந்து நம்ம வதக்கி விட்டுக்கலாங்க. ஏற்கனவே நம்ம வதக்கி தான் அரைச்சிருக்கோம். இருந்தாலுமே எண்ணெயோடு சேர்த்து நம்ம வதக்கும் போது நல்ல ஒரு ஃப்ளேவர் வந்து நமக்கு கிடைக்குங்க. கெட்டு போகாமையும் இருக்கும். அதனால 2லேருந்து ஒரு 3 நிமிஷம் வரைக்கும் நம்ம வதக்கி எடுத்துக்கலாம். பாருங்க, இந்த அளவுக்கு வதங்கி வந்த உடனே மிக்சி சாரை அலசிட்டு ஒரு டம்ளர் அளவுக்கு வரைக்கும் நான் தண்ணி வந்து சேர்த்துக்கிறேங்க. தண்ணி சேர்த்து ஒரு 5 நிமிஷம் வந்து நம்ம கொதிக்க விட்டு எடுத்துக்கலாம். பிறகு வந்து நம்ம புளி கரைசலை வந்து சேர்த்து விட்டுக்கலாங்க. இப்போ மூடி போட்டு விட்டுக்கலாம். இடையிடையே வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். ஒரு 5 நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். இப்போ பார்த்தீங்களன்னா ஒரு பெரிய லெமன் சைஸ் அளவுக்கு புளி வந்து ஊற போட்டு வச்சுருக்கேன். அந்த புளி கரைசலை வந்து சேர்த்து விட்டுக்கலாம். இந்த திப்பிகள் வந்து கொஞ்சம் கூட நம்ம அந்த குழம்புல சேர்க்காம இது போல் நம்ம பிழிஞ்சு எடுத்துக்கலாங்க.
பாருங்கள், இப்போ இதுக்கு தேவையான அளவுக்கு நம்ம உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்துட்டு மீடியமான ஃப்ளேமில் வச்சு அப்படியே நம்ம கொதிக்க விடலாங்க. எண்ணெய் வந்து தனியாக பிரிஞ்சு வரணும், அந்த அளவுக்கு நம்ம கொதிக்க விடணும். இப்போ மூடி போட்டு விட்டுக்கலாம். பாருங்கள், இந்த திக்னஸ்க்கு இருந்தாவே போதும். அதிகமாக வந்து நீங்கள் தண்ணியை வந்து சேர்க்க வேண்டாம். மீடியமான ஹீட்லேயே இருக்கட்டும். இப்போ மூடி போட்டு விட்டுக்கலாங்க. எண்ணெய் நல்லா வந்து பிரிஞ்சு வந்திருக்கு. இந்த ஸ்டேஜில் ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு வெல்லம் வந்து எடுத்து வச்சுருக்கேன். இது சேர்க்கும் போது புளிப்பு, காரம் இது எல்லாமே வந்து பேலன்ஸ் பண்ணி கொடுக்கும். வெல்லம் சேர்த்துட்டு பிறகு மீடியமான சிம்லேயும் லோ ஃப்ளேம்லேயும் மீடியமான ஃப்ளேம்லேயும் வச்சு மாற்றி மாற்றி வச்சு நம்ம ஒரு 2லேருந்து ஒரு 3 நிமிஷம் அந்த வெல்லம் கரைஞ்சி வர வரைக்கும் நம்ம கொதிக்க வச்சு எடுத்துக்கலாங்க. நல்லா கொதிச்சு வந்துருச்சு. இப்போ ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். நம்ம வெல்லம் வந்து சேர்த்துட்டு நல்லா வந்து கொதிக்க விட்டு எடுத்துக்கிட்டோம். பாருங்கள், எண்ணெய் நல்லாவே பிரிஞ்சு வந்திருக்கு. இப்போ நம்ம சர்விங் பவுலுக்கு மாற்றிக்கலாம். ரொம்பவே டேஸ்டியாக இருக்கும். நீங்கள் ஃப்ரிட்ஜில் வச்சுருந்து சாப்பிட்டீங்களான்னா ஒரு மாதத்துலேருந்து 2 மாதம் வரைக்கும் அப்படியே தாராளமாக சாப்பிட்லாங்க, கெட்டே போகாது. வெளியில் வச்சு நீங்கள் சாப்பிட்டீங்களான்னா ஒரு வாரம் வரைக்கும் கூட நம்ம வச்சுருந்து சாப்பிட்லாங்க. புளி சேர்த்துருக்கிறதுனால கெட்டே போகாதுங்க. இடையிடையே நீங்கள் சூடுபடுத்திக்கிங்க. ரொம்பவே டேஸ்டியான வெள்ளைப்பூண்டு மருந்து குழம்பு வந்து நம்ம ரெடி பண்ணிட்டோம். இப்போ நம்ம சர்வ் பண்ணிக்கலாம். ரொம்பவே டேஸ்டியான இந்த மருந்து குழம்பு வந்து உங்களுக்கு பிடிக்கும். பாருங்கள், சர்விங் பவுலுக்கு நம்ம மாற்றிக்கிட்டோம். இப்போ இது ஒரு கண்ணாடி பாட்டிலில் நல்லா ஆறின பிறகு எடுத்து வச்சுக்கிட்டிங்களான்னா ஒரு மாதத்துலேருந்து 2 மாதம் வரைக்கும் நம்ம சாப்பிட்லாங்க. இதை பார்த்தீங்களான்னா நல்லா குழஞ்ச சாதத்தோடு சாப்பிடும்போது ரொம்பவே டேஸ்டியாக இருக்குங்க. தயிர் சாதத்தோட, வெரைட்டி சாதத்தோடு நீங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்துக்கிட்டிங்களான்னா ரொம்பவே பக்கமாக இருக்கும். நீங்கள் ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு மறக்காமல் உங்களோட ஃபீட்பேக்கை எனக்கு சொல்லுங்கள். இது போல் ரெசிபிஸ் வேணும்னா என்ன ரெசிபி வேணும்னு சொல்லிட்டு நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.